கொடுமையின் உச்சம், பட்டியலின மாணவருக்கு நேர்ந்த கொடூரம். திருச்சியில் பட்டியலின மாணவருக்கு குளிர்பானத்தில் சக மாணவர்களே சிறுநீர் கலந்து கொடுத்த அவலம் அரங்கேறியுள்ளது. அதுவும் சட்ட பல்கலைக்கழகத்திலேயே இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கும் நாவலூர் பகுதியில் தமிழ்நாடு தேசிய சட்டப்பள்ளி பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இந்த சட்ட பல்கலைக்கழகத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மாணவர்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் இளங்கலை இறுதியாண்டு பயிலும் மாணவர்கள் 2 பேர் பட்டியல் இன மாணவர் ஒருவருக்கு குளிர்பானத்தில் சிறுநீர் கலந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. சிறுநீர் கலந்த குளிர்பானத்தை குடித்த மாணவரை சக மாணவர்கள் கிண்டல் செய்ததாகவும் தெரிகிறது. சக மாணவர்களின் கேலி கிண்டலுக்கு ஆளானதால் அந்த மாணவர் வகுப்பறைக்கு செல்லாமல் விடுதியிலேயே தங்கியுள்ளார். இதுகுறித்து அந்த மாணவர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ரேக்கிங் கமிட்டி குழுவில் 3 ஆசிரியர்களை அமைத்து 10ஆம் தேதி முதல் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இதன் அறிக்கை பதிவாளர் பாலகிருஷ்ணனிடம் அவர்கள் வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடந்த சம்பவம் உண்மை என்று கண்டுபிடிக்கப்பட்டால் காவல் நிலையத்தில் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்ட பல்கலைக்கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த மாணவர்கள் மதுபோதையில் இருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் இது குறித்து முழுமையாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என பதிவாளர் பாலகிருஷ்ணன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுவரை மீனவர்கள் நலனுக்கு அக்கறையை காட்டல, நம்ம காட்டுவோம். நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பத்த யோஜனா 10,000 கோடி ரூபாய் நேரடியாக ஒதுக்கீடு செய்யும். ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்வளத்துறைக்கு புதிதாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி செஞ்சிருக்கும். அதே போல சும்மா சொல்லிங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் 2024 டிசம்பர் 31 முடிவதற்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்துல லாஸ்ட் ஹவுஸுக்கு பைப்ல தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது 2014ல 2019 அறிவிச்ச திட்டம் 2019 ஆட்சியில் நாம் அறிவிக்கிறோம். நம்ம அறிவிக்கும் பொழுது வெறும் 17% வீடுகளுக்கு இந்தியால பைப்ல தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு we have reached 73%. We are on track to hit the target. 73% நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இண்டிகேட்டர்ஸ், நம்பர்ஸ், பெர்ஃபார்மன்ஸ். பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு. இந்தியாவுடைய முதல் பழங்குடியினத்திலிருந்து ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு அவங்க வந்திருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம், the number 1 citizen of our country. அதன் பிறகு 24,000 கோடி ரூபாய் தனியா ஒரு செப்பரேட் ஹெட்ல முதன் முதலாக ஒதுக்கீட்டிலிருந்து ஜன்ஜாத்தியா திவஸ் என்று சொல்லக்கூடிய பிர்சா முண்டா அவருடைய நாளை வந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கொடுப்பதிலிருந்து சத்தீஸ்கரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை பழங்குடியினத்திலிருந்து தேர்வு செய்ததிலிருந்து அரசியல் அதிகாரம் மட்டுமல்லங்க, we have proven political power, economic power இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதை கொடுக்கும் என்று.